<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. இரப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரி. அப்படின்னு என்ன அர்த்தங்க? இரப்பான் அப்படின்னு சொன்னால் இறப்பவன், சரிங்களா? பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கேட்குறான் அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒன்று தேவை கேட்குறான் அப்படின்னு சொல்லக்கூடியவன். நம்ம கேட்குற இடத்துல இருக்கிறோம். போய் ஒருத்தன்கிட்ட பா கொடுங்கப்பான்னு கேட்குறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் கோபம் வரக்கூடாதான். வெகுளாமை அப்படின்னா கோபம் வராமை, கோபமே படக்கூடாது. வேண்டும். நிரப்பிடும்பை அப்படின்னு சொன்னால் இந்த வறுமையே தானேயும் சாலும் கரி அப்படின்னா வறுமையே வறுமையே மிகப்பெரிய ஒரு துன்பமாக அமைந்து விடுமா. கரி அப்படின்னு சொன்னால் சான்று, சரிங்களா? அப்போ அந்த வறுமை என்பதே அவனுக்கு ஒரு பாடத்தை புகட்டும். அப்போ வறுமையே நமக்கு ஒரு பாடத்தை புகட்டுகின்ற பொழுது, வறுமையே ஒரு பெரிய லெசன் நமக்கு கொடுக்கின்ற பொழுது நம்ம அடுத்தவங்க மேலே கோவப்படலாமா? கண்டிப்பாக கோவப்படக்கூடாது, சரிங்களா? ஏன்னா நம்ம அடுத்தவர்களிடம் கேட்கின்ற நிலையில் இருக்கிறோம். அதனால் நமக்கு கோபம் வரக்கூடாது, சரிங்களா? நன்றி, வணக்கம்.